Balaji sir, இப்போது ஒரு பக்கம் நம்ம இராணுவ பயிற்சி மேற்கொண்டிருக்கோம்.
வணக்கம்.
அது ஒரு மிகப்பெரிய நம்ம கூட அன்றைக்கி பேசணும், அது விரிவாக பேசணும். இப்போ இராணுவ பயிற்சி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிற சூழலில் அன்றையுடைய நிறைவு நாளில் தான் 10ஆம் தேதி தான் Delhi யில் தலைநகரில் இப்படி ஒரு கார் வெடிப்பு. இந்த பயங்கரவாத சதி செயலே ஒரு புது வடிவம் எடுத்திருக்கிறதா, புது கோணத்தில் இருக்கிறதா, புது சதி திட்டமா என்கிற கோணம்லாம் ஒரு பக்கம் இருக்குது. என்ன நடந்திருக்கு?
அன்றைக்கி நம்ம பேசினோம். ஆக்சுவலாக நம்ம என்ன பேசுகிறோம்னாக்கா, வார் எக்ஸசைஸ் திரிசூல், அது வந்து பார்டர் கிட்ட போயிட்டு இருக்கு. அது எதுக்காகனாக்கா, இனிமே வந்து டெரர் அட்டாக் india மீது மேஜர் டெரர் அட்டாக் இருந்தால் ரிட்டாலியேஷனுக்காக 3 சர்வீஸை எப்படி கோஆர்டினேட் பண்ணுவாங்க, அது படி தான் நம்ம பேசினோம். இப்போ வந்து இதே மாதிரி டெரர் அட்டாக் நடந்திருக்கு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெரர் அட்டாக் நடந்திருக்கு, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் என்னமோ போயிட்டு இருக்கு. என்ஐஏ இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதுக்கப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஹோம் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீவிரவாத தாக்குதல் வந்து பீக்கில் எப்போ இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2004 to 2014 அந்த 10 வருடங்கள் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கவுண்டர் டெரரிசம் மெக்கானிசம் அதிகமாக கொண்டு வந்தோம். கவுண்டர் டெரரிசம் மெக்கானிசமில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டே என்ன பார்த்தீங்கன்னா டீராடிகலைசேஷன். இந்த டீராடிகலைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நக்சல் டெரரிசமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிக் டெரரிசமாக இருந்தாலும் சரி, அதை டீராடிகலைசேஷன் நம்ம பண்ணோம். அது எஃபெக்டிவாக இருந்தது. அது மாதிரி அந்த எஃபெக்டிவ்னஸ் ஏன் இப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்பி வந்து அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கு எதிராக நம்ம நாட்டிலேயே இருக்கிற சில மக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தூண்டி விட்டுருக்காங்க. அது எதுக்காக தூண்டி விட்டுருக்காங்க? நம்ம நாட்டுக்கு எதிராகவே தூண்டி விட்டுருக்காங்க. இந்த தூண்டுதலுக்கு யார் காரணம், இந்த தூண்டுதலுக்கு யார் காரணம் என்று பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியுது எந்த நாடுன்னு. அது மட்டும் அந்த நாட்டு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நெட்வொர்க்ஸ் இன்னும் பல இடங்களில் பரவி இருக்கு. பங்களாதேஷை யூஸ் பண்ணுறாங்க, மால்தீவ்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரேடிகலைசேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த ரேடிகலைசேஷனை எப்படி நம்ம கம்மி பண்ணணும், அந்த ரேடிகலைசேஷனை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கவுண்டர் மெக்கானிசம்ஸ் எப்படி கொண்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா படித்த இளைஞர்கள் இதில் வந்து டாக்டர்ஸ்லாம் இன்வால்வாக இருக்காங்கன்னு கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா it is not a big issue. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த பர்டிகுலர் டெரரிசம் ஆக்டிவிட்டீஸில் படிக்காத
இல்லை, பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, படிக்காத இளைஞர்களை அவர்களோட கல்வி அறிவு அற்ற தன்மையை பயன்படுத்தி அவர்களை மூளைச்சலவை செய்து, அவர்களை எளிதில் மூளைச்சலவை செய்து இது போன்ற பயங்கரவாத செயல்களுக்கு ஈடுபடுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க சந்தேகத்தின் பேரில் மருத்துவர்களாக இருக்கிறாங்க, 7 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சிகரமான பின்னணியாக இருக்குது.
இல்லை, அது அதிர்ச்சிகரமான பின்னணியே கிடையாது. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி மிக படித்த சில பேரை தான் வந்து ஈஸியாக வந்து ரேடிகலைசைஸ் பண்ண முடியும். இங்கே வந்து படிக்காத ஆளுங்களை கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வேறு சில விஷயங்களில் வந்து ஒரு டைவர்ஷன் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் மதச்சார்ந்த விஷயங்கள் கூட இது மதச்சார்பற்ற விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட சில பெண் யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எந்த மதம்ங்கிறது ஒரு இஷ்யூவே கிடையாது. இப்போ வந்து வேறு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட பெனிட்ரேஷன்ஸ் வந்துருக்கு. இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருந்திருக்காங்க.
அதே மாதிரி ரேடிகலைசேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா radicalisation has become a part and parcel of வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில இதில் வந்து சில இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் சரி, சில ஈவன் காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா radicalisation has become a part of that. அந்த ரேடிகலைசேஷன் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் வந்து சரிப்பட்டவங்க அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபண்டிங்ஸ் எங்கே வருது, அவங்க எப்படி வந்து அதை செயல்படுத்துகிறாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டாப் பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஏன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 10 ஆண்டு காலம் அந்த 2004லேருந்து 2014க்கு அப்புறம் பல என்ஜிஓஸ் வந்து நம்ம நாட்டில் செயல்பட்டு வந்தது. அந்த என்ஜிஓஸ்க்கு தேவைப்பட்ட அந்த ஃபண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவுண்டர் டெரரிசம் மெக்கானிசமே இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த கவுண்டர் டெரரிசம் மெக்கானிசத்தை நம்ம எப்படி டெவலப் பண்ணணும், இன்னும் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், இன்னும் கூர்ந்து கவனிக்கணும், அதுக்கு தகுந்தபடி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட நம்ம எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கோஆப்ரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் வந்து நேஷனல் கவுண்டர் டெரரிசம் மெக்கானிசம்ஸ் அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்குள்ள கோஆர்டினேஷன் கொண்டு வரணும். அப்போ கோஆர்டினேஷன் கொண்டு வரும்போது இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் இருக்குது, அந்த இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கை டெவலப் பண்ணணும். அதுதான் நம்ம செய்யணுமே தவிர, அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர இந்த மாதிரி காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டில் வந்து நமக்கு நாட்டுக்கு எதிராக வந்து சதி செய்யக்கூடிய சதி கும்பல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்குது.
இல்லை சார், இப்போது Delhi யில் தீபாவளி பண்டிகை நேரத்திலே கூட மிகப்பெரிய தாக்குதல், மிகப்பெரிய சதி செயலோடு திட்டமிட்டிருந்த 2 பேரை கைது செய்தாங்க. அவர்களுடைய திட்டம் என்னென்னா, பெரிய வணிக வளாகம், மக்கள் அதிகம் கூடுகிற பூங்காக்களில் அவர்கள் பெரிய வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி அதிக உயிரிழப்பை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்தாங்க அப்படின்னு தான் கடந்த மாதம் 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அவர்களிடமிருந்து இந்த தாக்குதல் திட்டத்துக்கான வரைபடத்திலேருந்து டைம் பாம்பு செய்கிறதுக்கான உபகரணங்கள்லாம் நிறைய இருந்ததாக சொன்னாங்க. தொடர்ந்து விசாரணையும் வேறு ஒரு பல்வேறு இடங்களில் விசாரணை நடத்தினாங்க. அதில் ஹரியானாவில் மட்டுமே Delhi க்கு மிக அருகில் ஃபரிதாபாத்தில் கிட்டத்தட்ட 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட்டு மற்ற வெடிபொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்த நாள் தான் Delhi யில் அப்படி நடக்குது. இப்போ இவ்வளவு எப்படி ஒரு இடத்துல அந்த வெடிபொருளை 2900 கிலோ எப்படி சேர்க்க முடியுது? ஏன்னா இறக்குமதி செய்கிறதுக்கு 45% மேலே அமோனியம் நைட்ரேட் அதில் இருந்துச்சுன்னா அது வெடிபொருளாக கருதப்பட்டு இறக்குமதி செய்யறதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. எப்படி கொண்டு வந்து சேர்த்தாங்க?
எப்படி கொண்டு அதுக்கு
அப்போ எங்கே சோதனையிலையோ கண்காணிப்புலையோ உளவுத்துறையினுடைய கோட்டை விட்டுட்டான் அந்த இடத்துல.
உளவுத்துறை கோட்டை விடலைங்கிறது, உளவுத்துறைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா டு லார்ஜர் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வந்து எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுங்கிறது இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து போரஸ் பார்டர்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேபாளுக்கு எதிராக நம்ம நாட்டில் வந்து போரஸ், ஈவன் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் போரஸ் பார்டர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இது இடத்துலேருந்து அவங்க வந்து கொண்டு வரதுங்கிறது ரொம்ப வந்து சாதாரண ஒரு இது. பட் ஆனால் விஷயம் என்னன்னா அந்த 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 வெடி சம்பவம் நடப்பதற்கு முன்னாடி கைது செய்யப்பட்டார்கள் பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த வெடி சம்பவத்துக்கு என்ன சம்பந்தம், அதுதான் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ சம்பந்தம் இருக்குங்கிற போது அப்போ there is actually something a larger conspiracy. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி சீரியல் பிளாஸ்ட் நடத்தணும் அப்படிங்கிறது பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்தபடி செக்யூரிட்டி மெக்கானிசம்ஸ் எப்பவுமே வந்து பீஃப் அப் பண்ணி தான் இருக்கும். இப்போ வந்து 2005 பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வந்து சீரியல் பாம்பு பிளாஸ்ட் Delhi யில் நடந்தது, 5 இடங்கள்ல நடந்தது. அது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லேக் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 2008 ஒரு தடவை நடந்தது.
பாம் பிளாஸ்ட் வந்து பார்லிமெண்ட்டில் 2001 நடந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து அட்டாக்ஸ் இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ஸ் தானே தவிர வேறு எந்த விதமான ஃபெயிலியர்ஸும், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ஸை எப்படி பீஃப் அப் பண்ண முடியும், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ஸ்க்கு எப்படி நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ்.
இப்போது ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை இந்தியாவுடைய உளவுத்துறையும் மத்திய மாநில காவல்துறையும் அதை தடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உளவு இதை பறிமுதல் பண்ணியிருக்காங்க, 7-8 பேருக்கு மேலே கைது செய்திருக்காங்க. அவர்களுடைய இருந்த துப்பாக்கி மற்றும் வெடிபொருட்களை எல்லாம் பறிமுதல் செய்திருக்கிறப்ப அவர் மிகப்பெரிய ஒரு தொடர் குண்டு வெடிப்பையோ இல்லை தொடர் நாச வேலைக்கோ திட்டமிட்டிருக்காங்க. அதை முறியடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாமா வெற்றிகரமாக?
கண்டிப்பாக முட்டி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும், அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆக்சுவலாக வந்து முடிவு கிடையாது. ஏன்னா நம்ம இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து பாகிஸ்தான்னா நாங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம நாட்டில் வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, பாகிஸ்தானும் சரி நம்ம நாட்டில் இருக்கிற அண்டை நாடுகளும் நம்மளுடைய வளர்ச்சியை கண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாடுகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது நாச வேலையை நம்ம நாட்டுக்கு செஞ்சிருந்தா அவங்களோட வீட்லேயே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஆப்கானிஸ்தானாலும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ண முடியாது, நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ண வந்துடுறாங்க. நம்ம நம்ம நாடுகளோட அனைத்து நாடுகளோட அமைதியாக தான் இருக்கும், அமைதியை விரும்பும் நாடு india. ஆனால் இந்த மாதிரி நாச வேலையில் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்குது. அவங்க என்ன மோட்டிவ் அப்படிங்கிறது வந்து தான் வந்து அது தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நம்ம நாடு வளர்ச்சி அடையுது, அந்த நாடால் பொறுக்க முடியல. அதுதான் சிம்பிள் அஸ் லைக். இது வந்து
நீங்கள் சொல்கிறப்ப அதை இப்போ நீங்கள் அந்த சாந்தினி சவுக் பகுதி, செங்கோட்டை பகுதியில் நிறைய மொத்த விற்பனை, இந்த உதிரி பாகங்கள், எலக்ட்ரானிக் உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பாகங்கள் விற்கிற ஒரு இடம். நிறைய இந்த ஜிஎஸ்டி குறைப்புக்கு பிறகு மக்களுடைய நுகர்வுத்தன்மை அதிகரித்திருக்கு. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் மட்டுமே பார்க்குறப்ப லட்சக்கணக்கில் 4 சக்கர 2 சக்கர வாகனங்கள்லாம் விற்பனை ஆயிருக்கு ஜிஎஸ்டி குறைப்புக்கு பிறகு. அப்படிங்கிறப்ப மக்களுடைய நுகர்வுத்தன்மை அதிகரித்திருக்கு, பொருளாதாரத்தில் ஒரு பணப்புழக்கம் அதிகரித்திருக்கு. அப்படின்லாம் ஒரு இந்தியாவுடைய அடுத்த மக்கள் ஒரு மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொறுக்க முடியாமல் செய்கிற ஒரு சதியாக கூட இது இருக்குது, சதியாக கூட அது அமைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க சிலர்.
சதியாக இருக்குமாங்கிறது இல்லை, சதிதான் அது, அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், நம்ம வந்து நெய்வாக வந்து இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு ஆமாம் கண்டிப்பாக சதி இருந்திருக்கிறது. அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அந்த சாந்தினி சவுக்காக இருக்கட்டும், அந்த லால் கிலா ரெட் ஃபோர்ட்டாக இருக்கட்டும், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. அந்த வாய்ப்புகளுக்கு காரணம் என்னவென்றால் அங்கே மக்கள் தொகை அதிகம், அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜன நடுமாட்டம் அதிகம். அந்த மாதிரி இடத்த டார்கெட் பண்ணி அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தான் ஒரு சிக்னலாக வந்து அவங்க கொடுக்க விரும்புகிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி முறியடிக்கணும்? அப்போ வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிஸை நம்ம பீஃப் அப் பண்ணணும். செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் பீஃப் அப் ஆயிருந்தா கூட அது செக்யூரிட்டி ஏஜென்சிக்கு தகுந்தபடியான இன்டர் சர்வீஸ் கோஆர்டினேஷன் நம்ம பீஃப் அப் பண்ணணும். அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், நேற்று முன்தினம் Delhi யில் ஒரு கார் வெடிப்பு, கார் குண்டு வெடிப்புங்கிறாங்க, சதி திட்டங்கிறாங்க, அதெல்லாம் விசாரணை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் ஒரு கார் குண்டு வெடிப்பு இதே போல் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 12 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு உடனே பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவுடைய சதி அப்படின்னாங்க. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டார், இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்காதீங்கன்னா. அதுக்கப்புறம் டிடிபி அதாவது தெஹ்ரிக் தாலிபான் பாகிஸ்தான்ங்கிற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கு, இன்னும் அது போல் செய்வோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இங்கே நடந்த உடனே அங்கே நடக்குது. ஆனால் உடனே பாகிஸ்தான் ஏன் india மேலே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லுது? Delhi யில் இந்த கார் வெடித்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லையில் இராணுவத்தை உஷார்படுத்துகிறாங்க, கூடுதல் படைகளை அவங்க குவிச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி ஆசிம் முதல்ல அந்த விஷயத்துக்கு ஒரு ஆசிம் முனீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்து அவர் பதவியை இன்னும் உயர்த்தி கொண்டிருக்கிறார், கூடுதல் அதிகாரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
கூடுதல் அதிகாரம் கொடுத்து அரசமைப்பே சட்டத்தை திருத்திருக்காங்க.
அப்படின்னாக்கா அவங்க வந்து அங்கே இடத்துல வந்து அட்டாக் நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த கண்ட்ரி தான். பாகிஸ்தான்ங்கிறது வந்து எபிசென்டர் ஆஃப் டெரரிசம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது என்ன அவங்க என்ன புதுசாக நமக்கு சொல்ல போகிறாங்களா? Not only அவங்க வந்து ஆப்கானிஸ்தானே பார்த்தீங்கன்னாக்கா ஆப்கானிஸ்தான்லாம் வளர்த்த அந்த தாலிபானே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அவங்களுக்கு எதிராக இருக்காங்க. தாலிபானோட ஃபாரின் மினிஸ்டர் நம்ம இடத்துக்கு வந்து பேசியிருக்காங்க. அவங்களும் ஒரு அமைதி விரும்பும் நாடாக தான் இருக்குது. பாகிஸ்தான்ங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு மைக்ரேன். அந்த இன்டர்நேஷ்னல் மைக்ரேன்கிறதுக்கான காரணம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு india போன்ற ஒரு நாடு அமைதியாக நாடாக இருப்பதற்கு அவங்களுக்கு பிடிக்கவில்லை. அதற்கு எந்தெந்த வேலையெல்லாம் சதித்திட்டம் செய்ய வேண்டுமோ அந்த மாதிரி சதித்திட்டம் செய்திருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கும் நேஷனல் செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு நம்ம எப்படி செய்யணுமோ செய்யணுமோ தவிர அவர்கள் வந்து நம்மளோட அமைதியாக இருப்பார்கள், அவர்கள் வந்து நமது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார்கள், இது போன்ற ஒரு மாய பிம்பத்தை விட்டுட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஹார்ட் கோர் செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட்ஸில் நெகோஷியேட் பண்ணி பண்ணணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாகிஸ்தான் மட்டுமல்ல, இப்போ அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்த துருக்கியில் இருப்பவர்களும் இதற்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று, பாகிஸ்தானுக்கு ஆயுதம் வழங்கும் வந்து சைனாவும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பங்களாதேஷில் இருக்கும் சில அமைப்புகளும் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க என்பது மிக தெளிவாக உள்ளது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து அப்படிப்பட்டனா இது மாதிரி இல்லை அப்படின்னு பிம்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இந்த நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு எதிராக நம்மளுடைய செக்யூரிட்டி ஏஜென்சி சரி, கவர்மெண்ட்டை இன்னும் தன்னுடைய செக்யூரிட்டி என்னுடைய அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸை டெவலப் பண்ணுங்கிறது தான் இந்த நாட்டின் மக்களுடைய கருத்தாக இருக்க வேண்டும் என்பது உண்மை.
பஹல்காமில் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுடைய ஆப்ரேஷன் சிந்தூரில் லஷ்கர் இ தொய்பா, Jaish-e-Mohammed உள்ளிட்ட பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளுடைய முகாம்களை துல்லியமாக தாக்கி முற்றிலுமாக இந்திய இராணுவம் அழித்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இப்போ அந்த அமைப்புகள்லேருந்து வேறு யாரும் ஏற்கனவே இந்தியாவுக்குள்ளே ஊடுருக்கிறவங்க இந்த சதித்திட்டத்தை செய்தாங்களா, இல்லை இது புது ஒரு பயங்கரவாத அமைப்பு உருவாயிருக்கா என்கிற
இல்லை, ஸ்லீப்பர் செல்ஸுங்கிறது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் செல்ஸுங்கிறது இருக்குது. There's no doubt sleeper செல்லுங்கிறது நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் அந்த ஸ்லீப்பர்ஸ் இருக்காங்க.
பயங்கரவாத அமைப்புகளுடைய
அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா பல வேறு சில நாடுகளுக்கு செல்கிறார்கள். அவங்க நாட்டிலேருந்து பல நாடுகள் நம்ம நாட்டுக்கு. ஸோ ஸ்லீப்பர் செல்லுங்கிறது இருக்குது. அந்த ஸ்லீப்பர் செல்லை ஆக்டிவேட் பண்ணுறதோட விளைவுகள் தான் இது. அவங்களுடைய ஆக்டிவேட்டை இது பண்ணும்போது இதை வந்து செய்துவார்கள் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த மாதிரி செக்யூரிட்டி ஏஜென்சிஸ்க்கு இந்த மாதிரி வந்து தாக்குதல் நடத்தும் போது அதுக்கு தகுந்தபடியான intelligence sharing, intelligence collection and intelligence sharing அதை நம்ம வந்து பீஃப் அப் பண்ணுமே தவிர அதில் தான் நம்மளுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். அதை வந்து ரியல் டைமில் எப்படி நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணியோம்.
ஆனால் இதில் நிறைய கேள்விகள், குற்றவாளிகளுக்கு எப்படி இவ்வளவு அமோனியம் நைட்ரேட், ஒரு வேதிப்பொருளை ரசாயனத்தில் அமோனியம் நைட்ரேட் 40% மேலே இருந்துச்சுன்னா அது வந்து வெடிபொருளாக கருதப்படுங்கிறப்ப, ஏன்னா Pulwama தாக்குதல்லையும் அவங்க ஆர்டிஎக்ஸை அமோனியம் நைட்ரேட் வச்சு தான் வெடிக்க வச்சாங்க அப்படிலாம் சொன்ன சூழலில் அது தீவிரவாதிகள் பயன்படுத்திட்டு வர்றாங்கங்கிறத உணர்ந்து தான் தடை செய்திருக்காங்க. இவ்வளவு ஒரு இடத்துல அவங்களால சேகரிக்க முடியுது அப்படின்னாக்கா எந்த இடத்துல அது தவற விட்டுருக்காங்க?
சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா போரஸ் பார்டர்ஸ், நான் சொன்ன மாதிரி போரஸ் பார்டர்ஸ் நம்ம நாட்டில் இருக்குது சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேபாளுக்கு எதிராக நம்ம நாட்டில் போரஸ் பார்டர்ஸ் இருக்குது, பங்களாதேஷ்
இல்லை, நம்ம அனுபவம் ஒரு அனுபவம் நம்மளுக்கு ஒரு பெரும் பாதிப்பை நம்ம அடைஞ்சிருக்கோம் Pulwama வில். அதுக்கு அடுத்த சில ஆண்டுகளில் தான் அது நடக்குது அப்படிங்கிறப்ப.
அந்த பர்டிகுலர் இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் ப்ரொடெக்ஷன் யார்கிட்ட இருக்குது? பிஎஸ்எஃப் கிட்ட இருக்குது. பட் ஆனால் அதை வந்து இன்னும் நம்ம டெவலப் பண்ண வேண்டிய, அதே மாதிரி ஐடிபிபி கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, அதே மாதிரி நம்ம இந்தியன் ஆர்மி கிட்டே சில விஷயங்கள் இருக்குது. அப்போ வந்து போரஸ் பார்டர்ஸை வந்து இன்னும் அதிகமாக மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கூற்றுப்பாடாக.
சரி,
இந்த மாதிரி அது அதிகமாக
பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். பாலாஜி, உங்களுடைய நிறைவு கருத்து.
நிறைய கருத்து என்னவென்றால், நம்ம அதிகப்படுத்த வேண்டியது நமது பாதுகாப்பு, இன்டர்னல் போத் எக்ஸ்டர்னல் பாதுகாப்பு அதிகப்படுத்தணும். நமது நாட்டுக்கு அண்டை நாடுகள் நமது நாட்டின் மீது மிகவும் ஹை ஒப்பீனியன் இருக்கும் என்று நினைத்துக்கொண்டு நாம் வந்து இருக்க முடியாது. நம்ம வந்து என்ன செய்யணுமோ அவங்களுக்கு எதிராக அந்த பர்டிகுலர் ஆர்கனைசேஷன், அந்த பர்டிகுலர் இவங்க வந்து எப்படி நம்ம நாட்டுக்கு செய்கிறாங்களோ நம்மளும் திருப்பி அந்த மாதிரி ரிட்டாலியேட்டட் ஆக்ஷன் நம்ம செய்தால் தான் இதை தடுக்க வேண்டும் என்பது.
நன்றி நன்றி நிரஞ்சன்.